வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஸ்விஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? ஆனால் எங்களோட இலங்கை மக்களை எப்படி சுகமாக இருக்கிறீங்களான்னு சொல்லி கேட்கலாது. ஏன்னு சொன்னால் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தொடர்ந்து ஒரு மழை வீழ்ச்சி அங்கே நடந்து கொண்டு இருக்குது. அதால் பாரிய வெள்ளங்கள் எல்லாம் வந்து கொண்டு இருக்குது. அதால் மக்கள் மிகவும் சிரமமும் பாதிப்பும் அடைஞ்சிருக்கணும். தங்களோட குடியிருப்புகளை எல்லாத்தையும் விட்டு இடம்பெயர்ந்து பாதுகாப்பான இடங்களுக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறோம். பல வருடங்களுக்கு பிறகு இப்படி ஒரு பெரிய ஒரு வெள்ளத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. பாருங்கோ, இது எங்களோட வீட்டின் பகுதிகள், எங்களோட சுவர் பழைய சுவர் தான், ஆனால் உடைஞ்சு விழுந்துட்டுது. நல்ல காலம் இதால் மக்கள் பயணிக்கையில் பயணிக்கைக்குள்ள விழுந்திருந்தால் பெரிய பாதிப்புகளாக இருந்திருக்கும். இப்போ பாருங்க ஒரு காட்சியை, எங்களோட ஒழுங்கைக்குள்ள வந்து தண்ணி வெள்ளம் அதிகமாகி இளைஞர்கள் எல்லாம் சில மீட்பு பணிகளை செய்கிறதுக்காக ஒரு போட்டை எடுத்து படகு எடுத்துக்கொண்டு சொல்லி அதில் போய் சில பணிகளை மேற்கொள்கிறதுக்கு முயற்சி செய்யணும். எங்களோட சுவர் இடிஞ்சு விழுந்ததால் அவர்களுக்கு இந்த பாதையை கடந்து போகிறது ஒரு கஷ்டமாக இருக்குது. பாருங்க, முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் யாழ்ப்பாணத்தில் இந்த பகுதியை வெள்ளத்தால் பாதிக்கப்படும் பொழுது எங்களுடைய இளைஞர்கள் வந்து இங்குள்ள மக்களுக்கு உணவுகள் எல்லாம் கொடுத்து அவர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு நகர்த்துவார்கள். அது ஒரு சந்தோஷமான விஷயம்.
Oh my God, oh my God, இது வெள்ளை மாவலா இல்லாட்டி ப்ரௌன் மாபிளா?
இங்கே
திறப்போமா? எப்படி இருக்க போகிறது? திறந்துருவோம், திறந்துருவோம். சப்பா கழுவோம். இப்போதைக்கல்ல, இந்த மழையெல்லாம் போனா அப்புறம் தான் கழுவோம். ஸோ இப்போ இவ்வளோ மட்டும் வெள்ளம் வந்திருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். கிச்சனுக்குள்ள மாறியும் அப்பா இங்கேயே இப்படிண்டா அப்போ அங்கால சைட்லாம் இவ்வளோ குப்பையாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் மழை விட்டு இருக்குது. மழை விட்டு இருக்கிறபடியாக கொஞ்சம் மக்கள் வீடுகளுக்கு போய் தங்களோட வீடுகளை பார்க்கக்கூடியதாக இருக்குது. இருந்தாலும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது, புயலும் மழையும் வரலாம் என்று சொல்லி.
கிணறு முட்டி முட்டியாவும் போயிட்டு உள்ளுக்குள்ள எல்லாம் வெள்ளை தண்ணியும் போயிட்டு மோட்டரும் இப்போ வேலை செய்தில்லை, போச்சு.
எங்களோட வீட்டில் நின்று பார்க்க இயற்கை காட்சிகள் எல்லாம் அவ்வளவு அழகாக இருக்கும். ஆனால் இப்போ பாருங்க, மழை மூட்டத்தால் மேகங்கள் எல்லாம் இருண்டு போயிருக்குது. எங்களோட சுவர் எல்லாம் இடிஞ்சு விழுந்துட்டுது. இதை நாங்கள் சுத்தப்படுத்தி செய்கிறதுக்கு உடனடியாக முடியாமல் இருக்குது. என்னென்னு சொன்னால் மழை தொடர்ந்து கொண்டு இருக்கிறதால இந்த சிரமதான பணிகளை செய்கிறதுக்கு கொஞ்சம் தாமதம் ஏற்படுது. ஆனால் மக்களுக்கு இதால் சிரமங்கள் இருக்குது. என்றபடியாக நாங்கள் உடனடியாக இதுகளை அகற்ற வேண்டிய ஒரு தேவையும் இருக்குது. அதுக்கான முயற்சியும் நான் இப்போ செய்து கொண்டு தான் இருக்கிறேன்.
எனக்கு என்னமோ கடல்ல நடக்கிற மாதிரியே ஃபீலிங்கா இருக்கு. தெரியல பாப்போம். இந்த கெமிக்கல் கலப்படுது போல. இதுக்கு நடந்து நேற்று ஃபுல்லா கால் நோ சரியான. பாருங்க, இதுதான் மீன் போகுது. இதுக்குள்ள குட்டி குட்டி மீன்கள்லாம் நிக்குது. ஒரு தூண்டில் இருந்தா மீன் எடுக்கலாம்.
எனக்கு இந்த வெள்ளத்தை பார்க்கல நாங்கள் சின்ன வயசில் இந்த வெள்ளத்துக்குள்ள பந்துகள் எல்லாம் அடித்து எறிஞ்சு எல்லாம் விளையாடி இருக்கிறோம், மீன் பிடிச்சு விளையாடி இருக்கிறோம். அதுகளெல்லாம் ஞாபகம் வரும். ஆனால் இது ஒரு மாபெரும் மழையாக இருக்கிறபடியாக இந்த நினைவுகளை எல்லாம் இந்த நேரத்தில் பதிவு செய்கிறது பொருத்தமோன்னு சொல்லி கூட எனக்கு தெரியல.
அப்பா அந்த தீ குத்துற கட்டையால எல்லாம் வெளியால வந்துட்டு போல.
அவ்வளவு சிரமப்படின மக்கள் பாருங்கோ, வீடுகள் எல்லாம் எவ்வளவு ஒரு அசௌகரியமான நிலையில் வெள்ளமெல்லாம் புகுந்து போய் காணப்படுது.
ஐயோ கதவு கப்பலே மூழ்கி போயிட்டு என்னவெல்லாம் மிதக்குது. கண்டுகள் எல்லாம் ஊத்த பிடிச்சு போயிட்டு. எங்களை வீட்டுக்குள்ள தண்ணி போகல, தண்ணிக்குள்ளதான் எங்களை வீடு நிக்குது. வீட்டுக்குள்ள தண்ணி போயில, தண்ணிக்குள்ளதான் வந்து எங்களை வீடு நிக்குது. ஓ my God, மட்டையெல்லாம் போச்சு. இங்கதான் உயரத்துல போச்சு எல்லாம் மூத்த. இது மட்டும் இல்ல, இன்னும் மழை இருக்கா.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் சுதுமலை பகுதியில் கொட்டுற மழை பாருங்க, அருவி போல் கொட்டி கொண்டு இருக்குது. அதையும் எங்களுக்கு காணொலியாக அனுப்பி வச்சிருக்கணும். வீட்டுக்குள்ளாலையெல்லாம் தண்ணி அருவி மாதிரி ஓடுது. மக்களுடைய சிரமங்கள் அதிகமாக இருக்குது பாருங்கோ. நார்மலாக இந்த பகுதிகளில் எல்லாம் வெள்ளமே நிற்காது, பெரிய அளவில் வெள்ளம் நிற்காது, வெள்ளம் உள்ளுக்குள்ளே வராது. ஆனால் இந்த முறை ஒரு பாரிய மழைன்றபடியாக வீட்டுக்குள்ளாலையெல்லாம் அருவி மாதிரி தண்ணியெல்லாம் ஓடுது, அருவி கொட்டுது.
எங்கட மதில்கள் எல்லாம் உடைஞ்சு விழுந்துட்டேன்னு சொல்லி உங்களுக்கு நான் பதிவில் முன்னமே காட்டியிருக்கிறேன். பல முயற்சிகளை செய்து நான் சரி வர இல்லை. பிறகு தம்பி பிரேம் அவர்களுக்கு நான் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவர் தனது நண்பர்களை அனுப்பி அந்த பகுதிகளை எல்லாத்தையும் வடிவாக சுத்தப்படுத்தி அகற்றியிருக்கிறார். போக்குவரத்துக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு அந்த பாதைகளை செம்மைப்படுத்தி தந்திருக்கிறார். எங்களோட அயலவர்களான இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து தான் இதை செய்திருக்கிறோம். அவர்களுக்கெல்லாம் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு முறையும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட இந்த இளைஞர்கள் வட்டம் வந்து எங்களோட அயலை பாதுகாத்து அவர்கள் உணவளித்து சிரமதானங்களை செய்து தங்களுடைய சிரமங்களையும் பார்க்காம சேவை செய்து வருகிறார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூறி இந்த காணொலியை முடிவுக்கு கொண்டு வரேன். நன்றி, வணக்கம்.